aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ணநாதனை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு குழந்தை ஜனிக்கிற நேரத்தில் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன திதிகள் மட்டும் என்பதை மட்டும் கணக்கிடக்கூடாது. அந்த நேரங்களில் பார்த்திங்க அப்படின்னா கரணம் என்பது ஓடிக்கொண்டிருக்கும். அப்போ அந்த குழந்தை ஜனிக்கிற டயத்துக்கு என்ன கரணம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதையும் சேர்த்து தான் குறிக்கப்படுகிறது. கரணங்களில் பார்த்திங்கன்னா மொத்தம் 11 வகை கரணம் உண்டு. இதில் சரம், ஸ்திரம் என்று இரு பிரிவுகள் உண்டு. இந்த சரத்தில் உள்ள கரணம் தான் உயர்ந்த கரணமா, அல்லது ஸ்திரத்தில் உள்ள கரணம் தான் உயர்ந்த கரணமா? அப்படி கிடையாது. பொதுவாக பார்த்திங்கன்னா எல்லாமே கரணம் தான். மொத்தம் 11 வகையான கரணங்கள் உண்டு. ஒவ்வொரு கரணத்திற்கும் ஒவ்வொரு கரணநாதன் என்பவர் உண்டு. இந்த கரணநாதன் பார்த்திங்க அப்படின்னம்னா என்ன என்பது யாரும் சரிவர தெரிந்து கொள்வது கிடையாது. அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னம்னா அவர்களுடைய கரணம் என்பது என்னவென்று அநேக பேருக்கு தெரியாது. சில பேர்கிட்ட என்ன கரணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால், உங்களுடைய கரணம் என்ன அப்படின்னு கேட்டால், கரணமா அது தெரியலையே அப்படிம்பாங்க. கரணம் என்பது பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிய வேண்டும். ஒவ்வொரு கரணத்திற்கும் ஒவ்வொரு கரணநாதன் என்பவர் உண்டு. அந்த கரணநாதனுக்கு ஒவ்வொரு கரணத்திற்கும் ஒவ்வொரு மிருகம் என்பது உண்டு. ஒவ்வொரு கரணத்திற்கும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்று ஒன்று உண்டு. அப்போ முதல்ல பார்த்திங்க அப்படின்னம்னா கரணநாதன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல பார்த்திங்க அப்படின்னா என்ன கரணம் என்பது தெரிய வேண்டும். அதற்கு அப்புறம்தான் கரணநாதன் யார் என்று தெரிய வேண்டும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கரணநாதன் என்ன நிலைகளில் இருக்கார், என்ன செயல்களில் இருக்காருன்னு சொல்லி பார்க்கணும். அதற்கு அப்புறமாக தான் கர்ணநாதனை இயக்க வேண்டும். கர்ணநாதனை இயக்குவதனால் நமக்கு என்னையா பலன் அப்படி கேட்கக்கூடாது. ஒரு ஜனன ஜாதகத்தில் கரணம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்வதுண்டு. எப்படி? கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்வதுண்டு. அப்போ என்ன கரணம் என்பது முக்கியமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதற்கு ஏற்றவாறு என்ன கர்ணநாதன் வருகிறார் என்று அந்த கர்ணநாதனை வந்து இயக்க வேண்டும். இந்த கர்ணநாதனை வந்து எப்படி இயக்குவது, என்ன முறைகளில் இயக்குனா அந்த கர்ணநாதன் வந்து நமக்கு வந்து வேலை செய்வார். இது வந்து அநேக பேருக்கு வந்து தெரியாது. கர்ணநாதனை இயக்குறோம்னு சொல்லி என்னமோ ஒன்று செய்கிறாங்க, ஏதோ ஒரு பரிகாரம் பண்ணுறாங்க, சாமி கும்பிட்றாங்க, வைக்கிறாங்க. கடவுள்களை வந்து வணங்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. கோயில்களுக்கு வந்து போகலாம், தப்பு ஒன்றும் இல்லை. என்றைக்குமே கடவுளை மட்டும் வணங்கினா போதாது, கொஞ்சம் கிரகத்தையும் வணங்கணும். உங்களுடைய ஜனன ஜாதகம் வந்து எப்படி உள்ளது, பலம் குன்றிய ஜனன ஜாதகமா அல்லது பலமான ஜாதகமா என்று முதல்ல தெரிந்து கொள்ளணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்த கிரகங்கள் வந்து திதிசூன்யம் அடைந்திருக்கு, திதிசூன்யம் அடைந்த கிரகங்களை வந்து இயக்க வேண்டும். கர்ணநாதன் யார் என்று தெரிந்து அந்த கர்ணநாதன் வந்து என்ன நிலைகளில் இருக்கார், என்ன செயல்பாடுகளில் இருக்கிறார் என்று கர்ணநாதனை வந்து இயக்குனாலே போதும். வேறு எந்த ஒரு பரிகாரமோ எந்த ஒரு தேவையில்லா வேலைகளும் தேவையே இல்லை. அப்போ கர்ணநாதன் என்பவரை இயக்கினால் ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி கிடைக்குமா என்றால் கண்டிப்பாக வெற்றி என்பது அவருக்கு கிடைக்கும். இப்போ பவகரணம் என்று வைத்துக்கொள்வோம். பவகரணத்திற்கு கர்ணநாதன் வந்து செவ்வாய் பகவான் ஆகிறார். இப்போ அவர் வந்து செவ்வாய் வந்து ஜனன ஜாதகத்தில், அவருடைய ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருந்தாலோ அல்லது உச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது நீசம் பெற்றிருந்தாலோ, அப்போ ஆட்சி உச்சம் என்பது பார்த்திங்க அப்படின்னம்னா நல்ல நிலைகள். ஆனால் நீசம் என்பது பார்த்திங்க அப்படின்னம்னா கெடு பலன்கள். அதாவது அந்த கர்ணநாதன் வந்து செயல் இழந்து இருக்கிறார் என சொல்லலாம். அப்போ நல்ல நிலைகளில் இருக்கக்கூடிய கர்ணநாதனை இயக்கினால் தங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா இன்னும் அதிகமான தொழில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் தரும். அதே இது செயலற்றிருக்கக்கூடிய கர்ணநாதனை செயல்படாமல் இருந்தால், செயல்படுத்தாமல் இருந்தால் உங்களுடைய லைஃபுகளில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தோல்வியாகத்தான் அமையும். வெற்றி பாதை என்பது அமையாது. சில பேருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல சொத்து சுகம் எல்லாமே இருக்கும்.
வீடு வாசல் எல்லாமே இருக்கும், நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லா சொத்து சுகங்களையும் இழப்பார்கள். இது ஜனன ஜாதக அடிப்படையில் வந்து இந்த கணக்கு வந்து இருக்கும். அப்போ இது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வச்சு சொல்கிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வச்சு சொன்னாலுமே இந்த கர்ணநாதன் தான் பார்த்திங்க அப்படின்னம்னா அங்கே மூலத்தரணமாக வந்து வருவார். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா யாரும் வந்து சரிவர கணக்கு எடுக்கவில்லை, இதை யாரும் கண்டு கொள்ளுவதும் இல்லை. அப்போ செயலற்ற கிரகமாக இருந்தாலும் சரி, செயல்படக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சரி, கர்ணநாதனை இயக்குவதே ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் தரும். படைப்பதும் படியை அளப்பதும் கடவுளின் வேலை. ஒரு மனிதனை வாழ்க்கையில் வழி நடத்துவது கிரகத்தின் வேலை. கொஞ்சம் கிரகங்களையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் வழிபட வேண்டும் என்று சொல்கிறேன். இதில் கர்ணநாதன் என்பவர் பார்த்தீங்க அப்படின்னம்னா ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமாகும். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒவ்வொருவருடைய ஜனன ஜாதகத்திலையும் அவர் என்ன கரணத்தில் பிறந்திருக்கார், கரணநாதன் வந்து எந்த நிலைகளில் இருக்கார் என்பதை கண்டிப்பாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஆராய்ந்து பார்த்து அந்த கர்ணநாதனை இயக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் தரும். கர்ணநாதனை சரிவர இயக்காமல் இருந்தால் உங்களுடைய லைஃபுகளில் எல்லாம் பின்னோக்கியே செல்லும் என்று சொல்லலாம். முதலில் கர்ணநாதனை இயக்குங்கள், உங்கள் லைஃப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் கர்ணநாதனை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துரைக்க இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.